இது நாங்குநேரி பெருமாள்நகர். இந்த இடத்த பொறுத்தவரை பாறை அமைப்பு கரெக்டாக வெஸ்ட்டு டென் டிகிரி நார்த், அதாவது ஏறக்குறைய மேற்கே கிழக்கு தான் அந்த ஏரியாவில் பாறை அமைப்பு. அதனால் தெற்கிருந்து வடக்கு நோக்கி முதல் ஸ்கேன் நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். இது எத்தனை அடி ஆழம் இந்த போர்?
நானூறு அடி. அது
நானூறு அடி. வடகிழக்கு மூலங்கிற ஒரே காரணத்துக்காக போ தேங்காயா கம்பா?
கம்பு வச்சு பார்த்து போட்டாங்க.
கம்பு. கம்போ தேங்காயோ அது காட்டுற இடம் வந்து வடகிழக்கு மூலை, அது திசை காட்டும் கருவி. சரியா? இது ஜியாலஜி படித்து முப்பத்தஞ்சு வருடம் அனுபவம் இருந்தாலும் இன்னும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி தான் நான் பாடம் பாடம் படிக்க தான் நான் வந்திருக்கேன். சரியா? நிலத்தடி நீர் ஆய்வில் யாரும் மாஸ்டரே கிடையாது. இது வந்து ஒரு சயின்ஸு. இந்த வாட்டர் லெவலை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு உருவாக்கியிருக்காங்க. இது லேட்டஸ்ட்டு டெக்னிக்.
ம்
இப்போ அந்த கெவி சொன்னீங்கல்ல, மேலக்காரங்காடு கெபி, அதில் பார்த்தது பழைய மெத்தட்.
ஆமாம். ம் ம்
அது வாட்டர் போர்டுக்காக நான் கொடுத்த பாயிண்ட்டு. ஏறக்குறைய இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளாக ஓடிட்டுருக்கு, இன்னும் ஓடிட்டுருக்கு. அது மேலே மேலக்காரங்காடு ஊருக்காக அது சப்ளை. மறுபடியும் இதனுடைய தொடர்ச்சியில் அந்த ஊரை ஒட்டி வாட்டர் போர்டு பம்ப் ரூம் பக்கத்தில் போட்ட போர் அது பழைய மெத்தடில் பார்த்து கொடுத்தது தான்.
பழைய மிஷினை வச்சு.
பழைய டெக்னிக். அது என்னென்னா எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே. ஸோ உங்கள் ஏரியாவில் நீரோட்டங்கிறது மேற்கு கிழக்குங்கிறது அந்த கெபியில் உள்ள போகிறோம். அந்த ஒரு அங்கே உள்ள ஆளுக்கு பார்த்து கொடுத்தோம்னா மடத்துக்காடு தான் அது வரைக்கும் இருக்குது.
ம் ம்
வாட்டர் போர்டு பம்ப் ரூம் வரைக்கும் ஒரு இடம். பல போர் போட்டு ஃபெயிலியர் வரும். கிணறும் தண்ணி கிடையாது. அந்த ரோடை ஒட்டி அந்த க வாட்டர் போர்டு பம்ப் ரூம் ஒட்டி ஒரு இடத்துல கொடுத்தேன். அது ரெண்டரை ரெண்டரை இன்ச்சு ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்கும். இந்த கெபியில் உள்ளதும் அதே ரேஞ்சு தான், ரெண்டு டு ரெண்டரை இன்ச்சு ஈல்டு. இது மின்காந்த அலை மூலம் வேலை செய்யுது. அங்கே நம்ம தெற்கே உள்ள டிரான்ஸ்மிட்டர் கருவி, ஆமாம் தெற்க டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது.
எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸா?
அங்கேருந்து நாற்பது மீட்டருக்குள்ள ரிப்போர்ட்டு இப்போ கிடச்சிரும். தண்ணி இருக்கா இல்லையா அது காட்டி கொடுத்துரும். இந்த அக்டோபர் மாதம் பிறந்துட்டு நமக்கு இன்னும் இருபது நாள் நீங்கள் தாக்கு பிடிக்கணும். இங்கே ஒன்றும் பயிர் ஒன்றும் வைக்கலல்ல.
இல்லை இல்லை வைக்கல. இப்போ தான் கொஞ்சமாக மரம் வச்சுருக்கோம்.
ம் ம்
இது இந்த போர்லேருந்து ஒன் வர்ற கொஞ்சம் தண்ணி அப்படியே போட்டுட்டு இது பண்ணிகிட்ருக்கோம்.
மொத்தம் எத்தனை போர் போட்டிருக்கீங்க? இது ஒன்று ஒன்று தானே?
இது மட்டும்தான். ஆமாம் ஆமாம்.
இது இப்போ பயன்பாட்டில் இருக்கா?
அதான் ஒரு பத்து நிமிஷம் ஓடும், பத்து அரை மணி நேரம் ஓடும்.
போர்வெல் போடும்போது என்ன ரிசல்ட்டு?
தண்ணியே வரல, தண்ணியே வரல.
தண்ணியே வரல. ஒரு நா நாற்பது அறுபது அடிக்குள்ளே ஈரம் வந்துச்சா?
லைட்டாக ஈரம் இருந்துச்சு. ஆஹா ஆமாம், கரும்பாறை.
ஒன்றுமே வரல. ம்.
பட் அந்த இதெல்லாம் நல்லா தண்ணி. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த தென்னந்தோப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், சரம் மாறும் இங்கே. இப்போ ஒரு ஆள் அவருக்கு பார்த்து கொடுத்தோம்ல, நாங்கள் மறுகால் குறிச்சாள், அவருக்கு பார்த்த அதுவும் மடத்துக்காடு தான்.
ஆ ஆ
மூணு ஸ்கேனாக நாலு ஸ்கேனாக தான் பார்த்தேன். இருக்கிற பெஸ்ட்டு கொடுத்தேன்.
ம் ம்
ஆழம் போக போக பிரேக் தான். நானூறு அடிக்கு கீழே நானூறு அடி வரைக்கும் அவருக்கு மூணு பிரேக்கு கிடச்சிது நினைக்கிறேன்.
ம் ம்
குறைஞ்சது ரெண்டு பிரேக். அவர் சரியாக இன்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் நல்ல தண்ணி அவருக்கு. அவருக்கு முன்னாடி ஒரு ஆளுக்கு பார்த்து கொடுத்தேன். அவ இவர் ச சர்வீஸ்மேன் எக்ஸர் மிலிட்ரியில் இருக்கார் இப்போ. அவருக்கு முன்னாடி பார்த்து கொடுத்தால மூணா நாலு ஸ்கேனாக பார்த்ததில் அவ்வளோவா திருப்தியான ரிசல்ட் கிடையாது.
அந்த காரங்காடு குளத்துக்குள்ளே நினைக்கிறேன் நீங்கள் சொல்கிறது.
ஆ, குளத்தை ஒட்டி உள்ள இடம்.
குளத்துக்குள்ளே. ஆமாம் ஆமாம்.
அதோ அதுக்கு அடுத்து ஒரு ஆளுக்கு பார்த்து கொடுத்ததில் அது அவ்வளோ நாலு அஞ்சு ஸ்கேனாக அவ்வளோ திருப்தியான ரிசல்ட் வரல.
ம் ம்
அது அறுபது அடிக்குள்ளே லேசாக ஈரப்பதம் தான், அவ்வளோதான். அதுக்கெல்லாம் ஒன்றும் வராதுன்னு சொல்லிட்டு தான் போனது. அவர் கணக்கில்லாத போர் போட்டிருக்கார். ஸோ இந்த வடக்க தெற்க நம்ம மாறும்போது நமக்கு சரம்லாம் மாறும்.
ம் ம் லேயர்ஸ் மாறும்ண்ணா.
ஆமாம், அது இப்போ நீங்கள் சொன்ன இடத்துல இதை ஸ்கேன் பண்ணுறோம். இதுக்குள்ளே இங்கிட்டு பத்து அடி இங்கிட்டு பத்து அடி. ஆனால் நம்ம கட் பண்ணுறதுக்கு நேரம் தான். எப்படி நீரோட்டம் மேற்கிருந்து கிழக்கு நோக்கி தானே போகணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த கான்செப்டில் தான் எப்படி ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம்.
இது நம்ம வீட்டில் ஒரு போர் இருக்குது அங்கே அந்த சைடு. அது ஒரு போர் போட்டு ரெண்டு போர் தான்.
ம்
ஃபஸ்ட்டு போர் தூந்துட்டு தூந்துட்டு பக்கத்தில் இன்னொரு போர் போட்டு அங்கே அதில் தண்ணி கிடையாது.
ம்
பட் பக்கத்து போர் சரியான தண்ணி நூறு அடியில் இருக்குது.
ம்
இப்போ அது பக்கத்துலேயே தூந்த போர் பக்கத்துலேயே போர் போட்டுடலாமா பக்கத்தில்?
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரெண்டு போர் போட்டிருக்கீங்க.
அது இருபத்தஞ்சு இருபத்தேழு சென்ட் இடம்.
சரி.
மொதல் போர் போட்டு நூறு அடியில் தண்ணி.
ஆ,
அது போர்லாம் த உள்ளே சரிஞ்சு பைப்பு சரிஞ்சு விழுந்துருச்சு.
ஓ, நிறைய தண்ணி இருக்குது சரிஞ்சிட்டு.
ஆமாம்.
சரி,
அதுக்கப்புறம் அது பக்கத்தில் வண்டி போகலன்னு சொல்லிட்டு அதே இருபத்தேழு சென்ட் இடத்துக்குள்ளே ஒரு பத்து மீட்டர் தள்ளி இன்னொரு போர் போட்டோம்.
தெற்கே வடக்கே அந்த போருக்கு?
அந்த போருக்கு தெற்க தெற்க அதில் தண்ணி இல்லை.
ஆ, சரி சரி.
தண்ணி இல்லைன்னா இரநூத்தம்பது அடி சிரம் மாறிடுச்சு, கல் இதாகிடுச்சு, போயிடுச்சு.
சரம் மாறிட்டுல, புரிஞ்சுட்டிங்களா? ஆ, அதுக்கு நேராக மேற்க கிழக்க நீங்கள் போட்டிருந்தீங்க அது தண்ணி வந்திருக்கும்.
ம் ம் ம்
கரெக்டாக அதுக்கு நேராக மேற்க கிழக்க போட்டிருக்கணும். இந்த ஏரியா சரம் வந்து அதான்.
அந்த ல லைனை பிடிக்கணும்.
ஆமாம், அதுதான் சரம்.
கிழக்க மேற்க லைனை பிடிச்சா தான் வரும்.
இது வந்து நான் சொல்கிற பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரம்னு சொல்கிறேன்ல மேற்கு கிழக்கு, இது யாருக்கும் பெரும்பாலும் தெரியாது. இதை இதை வந்து இப்போ தெரிஞ்சவங்களும் சொல்ல மாட்டாங்க பெரும்பாலும். ஏன்னா அது என்னமோ டாப் சீப்பு சீக்ரெட் மாதிரி.
ம் ம்
இந்த நிலத்தடி பாறையம்பு சரம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் லோக்கலில் உள்ள சரம் தெரியணுங்கிறதுக்காக நான் ஓப்பனாக எல்லாம் சொல்லிடுவேன். ஏன்னா உள்ளது உள்ளபடி நானும் உணர்ந்து உங்களையும் உணர வைக்கணுங்கிறது தான் ஒரே நோக்கம். இருக்குது இல்லை இந்த ஏரியாவுடைய பாறையம்பு இப்படி தான். பாறையம்புன்னு சும்மா நான் கண்மூடித்தனமாக சொல்லலை. இங்கே உள்ள இயற்கையான பாறை மேலே பாருங்கள், அப்படியே கிடக்கும் மேற்கு கிழக்கு.
ம்
இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் மேற்க போன உடனே அது வடமேற்கு தென்கிழக்குன்னு மாறிடும். அது களக்காடு மலை வரைக்கும் அப்படி தான் இருக்கும்.
இதுக்கு எங்கிட்ட தெற்க நீங்கள் எங்கே நம்ம ராதாபுரம் திசைநூலை கடந்து வரைக்கும் கிழக்கு மேற்கு தான் கிடக்கும்.
பாறை வந்து எல்லாம் இப்படி தான் இருக்கும்.
ஆமாம், இப்போ இயற்கையான பாறைங்க எங்கேயாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் கரெக்டாக காட்டுவேன். கிழக்கு ஏன் கிழக்கு மேற்கு மேற்கு கிழக்கு கிடக்குங்கிறத காட்டுவேன்.
இல்லை நம்ம சைடில்
அதெல்லாம் பாறை தான் அந்த சைடு.
அப்போ அதை பா பார்த்துவாங்க. மே அந்த நீளமாக உள்ளது மேற்கு கிழக்குன்னு கிடக்கும்.
இல்லை, தெற்கும் வடக்குமாக தான் இருக்குது. இப்படி தான் வருது.
இப்படி இருக்கவே இருக்காது. வா காட்டுவேன்.
கீழே மேலே எப்படி இருக்கும்ப்பா? கீழே வந்து சரி
கீழே இருந்து வரும்போது மண்ணுக்குள்ளேருந்து இப்படி.
மேற்கு கிழக்கு அப்படி லென்த்தியாக கிடக்கும். நான் அந்த குளம்புள்ள பார்த்துருக்கேனே.
ம்.
பட் இதுக்கு அடுத்து ஒரு ஊர் இருக்கே, அவங்களுக்கு அந்த குளத்துக்கரையில் தான் போர் போட்டிருக்கேன். ஸோ முதல் ஸ்கேன் முடிஞ்சது. இருபத்தி மூணே முக்கா அப்படிங்கிற டிஸ்டன்ஸில் இந்த இடம் அடையாளம் வருது. இந்த குச்சியை வச்சுருக்கோம், இந்த பக்கம் கல் வச்சுக்கோம். இதில் வந்து எண்பது அடி ஆழத்துக்குள்ளே எண்பது அடி ஆடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஈரப்பதம் தான். கீழே கருங்கல் பாறை வந்துடுது.
வச்சிரு, அதில் வச்சிருடா. அது கம்பு வச்சிரு, அதெல்லாம் அப்படி
அந்த போர்வெல் போட்டதுலேருந்து தெற்க இந்த பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.
இல்லை, கல் இருக்கு, கம்பு
நீ நம்ம சொல்லி மீறி ஒன்று ஒன்று செஞ்சுட்டு இருக்க. இப்போ நம்ம
நீங்கள் சொன்னால் அதுக்கு எவிடன்ஸ் வேணும் இல்லையா? நான் எவிடன்ஸோடு கொடுப்பேன். ஸோ இது ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் ஒரே ஒரு இடம், மிக மிக சுமாரான இடம், அதிகப்படி எண்பது அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஈரப்பதம் மட்டும் இருக்குது. கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை. இது வடக்க நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேனு. இதனுடைய ஓரத்தில் தான் அந்த ஏற்கனவே போட்ட ட்ரை போர் இருக்குது. இதனுடைய சரம் மேற்கு கிழக்க போகும்.
இல்லை இல்லை அது பார்க்கும்.
அந்த ஒன்றாவது ஸ்கேனை விட பெட்டரான இடம் இருக்கா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
சோளா தான் ரிப்பேர் ரிப்பேர் வண்டி வந்து தண்ணி தண்ணி பாய்ச்சி.
சோலாராக இருக்குது, கரண்ட் இல்லை.
எதில்?
இல்லை அவர் சோலாருங்க அங்கே. எதை சோலாருங்க அங்கே?
இல்லை, ஸோ இது இப்போ கரண்ட்டுக்கு சோலார் போட்டிருக்காங்க, சோலார் பேனலை.
அதாவது வாட்டர் போர்டு போகிறனாலே அது பவர் பம்பு ஈல்டு.
இல்லை இல்லை அதுக்கு பக்கத்தில் அங்கே சொல்ல, அங்கிட்டம்மா.
அது அங்கிட்டா? சரி சரி சரி. அது சரம் மாறும், அந்த சரம்லாம் அங்கே வராது. ஸோ இந்த தென்னை மரம் எனக்கு நாலஞ்சு தென்னை மரம் பத்து ஏக்கர் இடமா ஒம்பது பேர் போட்டிருக்குறத சொல்கிறாங்க.
ஆமாம், சுற்றி சுற்றி போட்டிருக்காங்க அந்த சைடு எல்லா பக்கமும் சுற்றி
ஆ ஆ பத்
ஒரு நாள் தெரியாமல் இப்படி உட்காந்துட்டு கல்லில் காலை வைக்க போகிற காலுக்குள்ள.
சுற்றி.
ஏ குமார் இது என்ன வேலை பார்த்துருக்க?
ஆ பார்த்தீங்களா? போரெல்லாம் கம்ப்ளீட்டாக மூட சொல்லுங்கள், குழந்தைகள்லாம் உள்ளே போயிடக்கூடாது.
அங்கே குழந்தையெல்லாம் போகுது. அந்த வந்து பெரிய கல் உட்காந்துட்டு கீழே வைக்க போகிறோம் போரு மண்ணு போச்சு.
ஆமாம் ஆமாம், கம்ப்ளீட்டாக க க்ளோஸ் பண்ண சொல்லுங்கள். தண்ணி வராத போர்களை திறந்து வச்சிடக்கூடாது.
சரி பாருங்கப்பா, பார்வதி வாசல்ல பாருங்க. அதான் ஒவ்வொன்றா நமக்கு பகவான் தான் பரிகாரம். ஏன்னா சோளா இருக்கு சொல்லாண்ட ஐயா, கரண்ட் இழுத்து வாங்கி தந்துருக்கோம் உனக்கு.
அப்போ அந்த அந்த லைனில் தண்ணி அதை எப்படி பார்ப்பீங்க?
இங்கே
அங்கே அந்த அந்த போர் வச்சு பார்க்கும்போது அதுக்கு ஒரு லைன் போகும்ல,
அதுக்கு நேரம் கிழக்கு மேற்க பார்ப்போம்.
இப்போ இந்த மஞ்சள் நேரத்தை சுற்றி இந்த ஓடி பாருங்களேன் சார்.
கிழக்கும் மேற்கும்.
நீங்கள் எங்கே
இல்லை இது தெரிஞ்சிருமா அந்த வ- வழி? இப்போ தண்ணி வந்து போகுது போகுதுன்னா கிழக்கு மேற்கமாக தான் போகுமா?
ஆ
இப்போ நான் கிழக்கு மேற்க அந்த ஏரியா பார்த்தாச்சுன்னா அந்த ஏரியாவில் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
இப்போ இந்த மஞ்சள் நேரத்துக்கு இந்த இந்த ஒரு சரக்கு மண் கிடக்கு பாருங்க.
இங்கே யார் வீட்லேயும் தண்ணி இருக்குன்னு சொன்னீங்கல்ல,
ம்.
அது நம்ம எங்கள் அக்கா வீடு தான் அது.
அதுக்கு நேராக கிழக்கு உங்கள் இடம் இருக்கா?
இன்னும் வர நம்ம பார்த்தோம்ல அதானே அந்த போர், அந்த தென்னமரம் நிற்கல, அங்கே தான் போர் போட்டிருக்கு.
இல்லை, அது அங்கேருந்து க கொஞ்சம் கிராஸ் ஆகி அப்படி வெளியே போனாலும் போயிடும். அதை ஒட்டி பார்க்கனாலும் பார்ப்போம்.
ஆஹா.
இப்போ இந்த இதில் புதுசாக மண்ணு கட்டி கல் போட்டுக்கோ பாருங்க. இரநூறு அடியில சரியான தண்ணி.
அதுதான் சொல்கிறாங்களா அவங்க சொல்கிறது?
எது எங்கே எங்கம்மா?
ஈஸ்வரி ஈஸ்வரிக்கு
இப்போ நம்ம இப்போ காம்பவுண்டுக்கு வெளியே இல்லை அதெல்லாம்.
நம்ம காம்பவுண்டு இல்லை, நான் அண்ணா இருக்கு பாருங்க அக்கா.
அது சரம் வேறம்மா.
அப்படியா? சரி, இப்போ எப்படியா பார்த்து சொல்லுங்க, நான் சந்தேகம் இல்லை.
இங்கே இங்கே மேற்கு கிழக்கு தான் சரம்.
ஆ சரி சரி சரி.
இடத்தினுடைய கிழக்கு ஓரத்தில் தெற்கிருந்து வடக்கு நோக்கி இது மூணாவது ஸ்கேனு. அந்த போர்வெல் பக்கத்தில் பார்த்த ரெண்டாவது ஸ்கேன், அதில் ஒரு சும்மா ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு. முதல் ஸ்கேன் பாயிண்ட்டை விட அது ரொம்ப ரொம்ப சுமார். அதனால் அதில் அடையாளம் வைக்கல. அது அதிகப்படி அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரம், அது கீழே ஒன்றும் இல்லை. இப்போ ஏறக்குறைய முதல் ஸ்கேனுக்கு நேராக பேரலாக கிழக்க ரொம்ப தூரம் தள்ளி இர மூணாவது ஸ்கேன் நடக்கு. அந்த முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட பெட்டராக இருக்கா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இப்போ இடத்தினுடைய மேற்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. இது நாலாவது ஸ்கேன் நடக்கு. தெற்கிருந்து நாற்பது நாற்பது மீட்டருக்கு கண்டு போட்டு கிடைக்கும். அந்த என்ட்ரன்ஸில் அந்த தென்மேற்கு மூலையில் இயற்கையான பாறை அமைப்பு இருக்குது. கரெக்டாக மேற்கு கிழக்கு தான் அந்த பாறை அமைப்பு கூடி கிடக்கு. ஸோ இந்த ஏரியாவை பொறுத்தவரை மேற்கு கிழக்கு தான் நீரோட்டங்கிறது உறுதி, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது வரைக்கும் பார்த்ததில் ஒன்றாவது ஸ்கேன் அடைய அடையாளம் தான் எண்பது மீட்டர் ஆழத்தில் ஒரு ஈரப்பதம் தான் சகதி அந்த மாதிரி இருக்குது. மற்ற மூணு ஸ்கேன் மற்ற ரெண்டு ஸ்கேன்லேயுமே அவ்வளோ திருப்தியான ரிசல்ட் இல்லை. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், அது ரொம்ப மோசம் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம், அதுவும் சுமாரான அடையாளம் தான். ஸோ இந்த இடத்தினுடைய தகுதி என்னங்கிறது தெரியுது. இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டோட போதும், இதுக்கு மேலே இங்கே பார்க்கக்கூடிய இடங்கள் இல்லை. நான் ஆல்மோஸ்ட் எல்லா சரமும் கவர் பண்ணியாச்சு.
வரும்போது வரும்போது ஒரு போகிற போடு.
ஆமாம், இந்த மாதிரி விஞ்ஞான முறை ஆய்வு பண்ணலைன்னா யாராவது ஒரு கம்பு சுற்றுறோம் தேங்காய் உருட்டும் எங்கேயாவது ஒரு இடத்த காமிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்க, ஏதோ ஒரு இடத்த காட்டணும், அவ்வளோதான். கீழே தண்ணி இருக்குது இல்லைங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன? அனுபவத்தை வச்சு, சொந்த அனுபவம், அந்த ஏரியாவில் இல்லைங்கன்னா சொந்த அனுபவத்தை வச்சு ஏதாவது கணிச்சு சொல்லலாம்.
கரெக்ட் கரெக்ட்.
அவங்களுடைய சொந்த அனுபவத்தை வச்சு கணிச்சு சொல்கிறதானே ஒழிய தேங்காயோ கம்போ கண்டிப்பாக சுத்தாது. இதிலே சில டெக்னிக்கல் பார்ட்டில் நூற்றில் ஒரு ரெண்டு மூணு போர் அவுட் ஆயிரும். இதில் கீழே பைப் லைன் எதுவும் போதா நான் விசாரிச்சுக்கிட்டுதேன்.
இல்லை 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 கிடையாது கிடையாது
ஏன்னா அதனுடைய எஃபெக்டை காட்டிடக்கூடாது.
ம் இங்கே பைப் கிடையாது.
ஏன்னா இந்த மாதிரி நுணுக்கமான தவறுகளை நான் பண்ணிடக்கூடாது. அந்த பக்கத்தில் பைப் லைன் போட்டால் அதை தண்ணி இருக்க மாதிரி தப்பான ரிப்போர்ட் வந்துடும். இங்கே ஏதாவது போர்வெல்லு கிணறு இருந்து
அதில் தான் ஒரு நல்லி இருக்குது. ஆனால் அந்த ம்
நல்லி இருக்க பற்றி
நல்லியில் தண்ணி கிடையாதுல்ல இப்போ இப்போ தண்ணி வராதுல்ல.
அதுலேயும்
இந்த பேரலெல்லாம் ஒரு பைப் லைன் எதுவும் இல்லாமல் இருந்தால் இருந்தால் சொல்லிடுங்க.
ம்
ஏன்னா அதை வச்சு நான் கணக்கு பண்ணணும். அது வாட்டர் போர்டு போகிற மாதிரி தான் தெரியுது. அது எந்த ஊருக்கு போகுதுன்னு தெரியல. ஆனால் அது நான் பார்த்து கொடுத்தது கிடையாது. அந்த கெபி பக்கத்தில் உள்ளது தான் நான் பார்த்து கொடுத்தது.
இங்கேருந்து இங்கே தண்ணி போகிற அளவுக்கு அப்படி ஒரு பெரிய லைன் தான் இருக்குது.
அத்தனி எதுவும் இங்கே கிராஸ் ஆகலைண்ணா?
ஆஹா.
சரி, இந்த ஏரியாவில் உள்ள பாறை அமைப்பு கரெக்டாக மேற்கெல்லாம் கிடக்கு. இந்த இயற்கையான பாறை அமைப்பு தான். ஸோ பாறை ஃபுல்லாக ஏறக்குறைய மேற்க கிழக்க வெஸ்ட்டு டென் டிகிரி நார்த்துங்கிற கோணத்தில் இருக்குது. இதில் ஒரு பாறை பிரேக் ஆகி ஒரு இரநூறு அடிக்கு கீழே பிரேக் ஆகுது. எண்பது மீட்டர்னு காட்டுது.
ம் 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 ம்
எண்பது இருபத்தி நாலு இரநூத்தி அறுபது. அதிகப்படி முந்நூறு அடிக்குள்ளே பாறை பிரேக் ஆகுது. இரநூறு அடியிலேருந்து முந்நூறு அடிக்குள்ளே. நீங்கள் போர் போட உங்கள் போர் போடும்போது பக்கத்தில் நின்னீங்களா?
ஆமாம், நான் கொஞ்சம் இந்த பக்கத்தில் தண்ணி.
இரநூறு அடி வரைக்கும் தண்ணி வரல.
ஆமாம்.
அதே தான் ரிசல்ட்டு சொல்லுது. கரெக்டாக எண்பது மீட்ரு. ஏன்னா பாறைக்கு கீழே இங்கே பாருங்கள், இந்த பாறையும் அப்படி தான் கிடக்கு.
ம் ம்
கரெக்டாக மேற்கு கிழக்க. ஆனால் லைட்டாக இங்கே தான் சரியுது பாறை. இங்கே சரியுதுனால, தெற்க நோக்கி சரியுதுனால பெஸ்ட்டு வந்து அந்த வேலியை ஒட்டி தான் இருக்கும்.
சரி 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 ஓகே.
இது உங்கள் அவங்க போகிற பெஸ்ட்டு சாய்ஸ்னால் இது செகண்ட் சாய்ஸ் தான், இது தேர்ட் சாய்ஸ். இன்னும் அந்த பாறையை ஃபுல்லாக பாருங்கள், லைட்டாக தெற்க நோக்கி உள் உள்ச்சரியும்.
ம் ம்
மேற்கே கிழக்க நீரோட்டம், இந்த பாறை உட்சரிவு இங்கிட்டு.
இந்த சைடு இந்த சைடு வருது.
ஸோ இங்கிட்டு ஃபுல்லாக பாறை, அந்த பாறையினுடைய இது இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு பாறைக்கு இடையில உள்ள கேப்பில் இந்த பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.
ம் ம்
ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. இது இந்த இடத்துக்கும் அவங்க இடத்துக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆ ஆ
ஸோ இவங்க இடம் வந்து நேராக கிழக்கு போகல, உங்கள் இடத்துக்குள்ள வரல, வெளியே போயிடுது.
ம் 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 ம்.
இப்போ நம்ம அங்கே ஒரு இடம் அடையாளம் வச்ச பாருங்க, படப்பு, அதுவும் இதுவும் ஒரே லைன்.
ஆமாம், அதுவும் மேபி இதுவும் ஒரே லைனில் வரும். அதுக்கு போடுறது நம்ம இந்த இடத்துல போட்டுக்கலாம்.
ஆமாம்,
இப்போ அது இதுவும் ஒரே லைன்னா அதில் உள்ளது தான் இங்கே இருக்கும் அப்படியே.
ஆமாம்.
பாருங்க, கரெக்டாக பாறை ஃபுல்லாக மேற்க கிழக்க ஸ்லைட்லி டிப்பிங், அந்த உட்சரிவுன்னு சொல்லுவோம்.
ம் ம்.
பாறை உட்சரிவுங்க வந்து லைட்டாக தெற்க நோக்கி இருக்குது.
இந்த இடத்துல கேப் வருது.
ஆமாம். ஸோ நம்ம அடையாளம் வச்சுருக்கிறத விட தெ அந்த வேலியை ஒட்டி உள்ள இடம் தான் நமக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸு. வேலியை ஒட்டி போடலை, கொஞ்சம் தள்ளி தான் வச்சுருக்கோம்.
அந்த வேலிக்குள்ளே எப்படி இருக்கும்? வேலிக்குள்ளே அந்த லைனில் அதில்
வேலிக்குள்ளே நல்லா இருந்தாலும் இருக்கலாம்.
ஆ
சேம் அதே அதில் அந்த லைனில் கொஞ்சம் தூரம் இருக்கும், அவ்வளோதான்.
கொஞ்சம் தூரம் ஒரு அஞ்சடி வரைக்கும் அங்கிட்டு நல்லாவே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாறை லைட்டு இங்கே தானே சரியுது, தண்ணி உள்ள
ம்
ம் ம் ம்.
பாறை அங்கே சரியுது. ஏன்னா அது நம்ம ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் ஆரம் வருது.
ஆரம்பிச்சிருக்கு. ஆமாம் ஆமாம்.
அப்போ வேலிக்குள்ளேயே எடுத்துட வேண்டியதானே மாமா?
ம்.
வேலி உங்கள் இடமா?
வேலையை எங்கள் அக்காவுக்கு கொடுத்தாச்சு.
அதில் போட்டுட வேண்டியதானே போதும்.
அது ரெண்டு.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு எம் எண்பது அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஈரப்பதம், இது அறுபது அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஈர ஈரப்பதம், இதுவும் அறுபது அடி ஆழத்துக்குள்ளே ரெண்டு இடத்துல ஈரப்பதம் இருக்குது. இந்த நாலாவது ஸ்கேனில் தான் பாறை முறிஞ்சி இரநூறு அடி ஆழத்துக்கு கீழே முந்நூறு அடிக்குள்ளே தண்ணி வரக்கூடிய ரெண்டு பாயிண்ட் அடையாளம் பண்ணி கொடுத்துருக்கு. அந்த ரெண்டு பாயிண்டில் தெற்குள்ள பாயிண்ட்டு பெஸ்ட்டாக இருக்கும். அதே சரத்தில் ஒரு வீட்டில் ஓடக்கூடிய பாயிண்ட்டு ஒன்று இருக்குது. அது பாதிக்கப்படக்கூடாதுன்னு அவங்க நினைக்காங்க. அதனால் அடுத்த பாயிண்ட் போடலாம்.